எங்கள் தினசரி அப்பம். நீ உயிரோடிருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. யோசுவா 1:5.
பிரியமானவர்களே, அநேக மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக உங்களை எதிர்த்து உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார்களா? பயப்படாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, உன் வாழ்நாள் எல்லாம் உன்னை எதிர்த்து வெற்றி பெற எவராலும் முடியாது. உன்னை யாரும் எதிர்க்கவோ தடுக்கவோ முடியாது. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை ஆண்டவர் முடக்கி போடுவார். பிரியமானவர்களே, உங்கள் பகைவர்கள் ஒருவரும் எதிர்பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். சமயத்திற்கேற்ற வார்த்தை பேசும்படிக்கு ஆண்டவர் உங்கள் வாயை திறப்பார். உங்கள் சத்துருவின் திட்டங்கள் தடம் புரளும், அவர்களுடைய ஆலோசனைகள் அபத்தமாகும். விசுவாசியுங்கள், உங்கள் சத்துருவுக்கு ஆண்டவர் வெட்கத்தை உடுத்துவார். ஆமேன்.